Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இந்த தீபாவளிக்கு நான் வந்து என்ன நகை வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த நகை நான் எப்படி வாங்கினேன் அப்படின்றத பற்றி நான் இப்போ உங்ககிட்ட சொ டீட்டெயில்ஸாக சொல்ல போகிறேன். இந்த நகை வாங்கினதுல வந்து இதுக்கு இந்த நகைக்கு பின்னாடியே ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்னென்னா, இந்த நகை வந்து நான் பண்டு சீட்டு போட்டு தான் வாங்கினேன். பண்டு வந்து மாதம் கட்டுறது எவ்வளோன்னா, நான் ரெண்டு சீட்டு போட்டேங்க. ஆயிரத்தி ஐநூறு, அதாவது மாதம் ஆயிரத்தி ஐநூறு கட்டுறது ஒன்று, ஆயிரத்தி முந்நூறு கட்டுறது ஒன்று. ஸோ ஆயிரத்தி ஐநூறு கட்டுறது வந்து பன்னெண்டு மாதம் கட்டணுங்க. அது நம்ம பன்னெண்டு மாதத்தில் வந்து பதினெட்டாயிரரூபா கிட்ட கட்டுற மாதிரி வருது. ஆயிரத்தி முந்நூறு கட்ட வேண்டியது வந்து அதுவும் பன்னெண்டு மாதம்தான், பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா. மொத்தம் வந்து நம்ம முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா கிட்ட கட்டுற மாதிரி வருதுங்க. ஆனால் இந்த முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா கட்டுறது வந்து நம்மளுக்கு இப்போ பார்க்கும்போது அமௌண்ட் பெருசாக இருக்கும். ஆனால் மாதம் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி எட்நூறுபா தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறுபாக்கு எனக்கு நிறைய மளிகை சாமான் கொடுத்தாங்க. மளிகை சாமான், பட்டாசு, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, காரம், இந்த மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்தாங்க. அதில் வந்து இந்த நகையும் தாங்க ஒன்று கொடுத்தாங்க. நம்மெல்லாம் வந்து ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கிறதுனால நகைலாம் வாங்க முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி பண்டு கட்டி நம்ம நகை வாங்கிக்கிட்டோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து என்ன நகை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது நம்ம இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காயின் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு காயின் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து ரெண்டு கிராம், அதாவது இந்த ரெண்டு கிராம் வந்து நம்ம ஆயிரத்தி முந்நூறுரூபா கட்டணும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த ரெண்டு கிராம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நைன் ஒன் சிக்ஸ் தான் காயினு. இங்கே பாருங்கள், இருங்க நல்லா காட்டுறேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? நைன் ஒன் சிக்ஸ் தான். அடுத்தது அடுத்தது ஒரு கிராம் காயினுங்க. இது வந்து நம்ம பதினஞ்சாயிரம் கட்டுறோம் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பதினஞ்சாயிரம் கட்டுறதுக்கு வந்து இப்போ நகைலாம் ரேட் அதிகம், அதனால ஒரு கிராம் காயின் கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு த்ரீ த்ரீ தௌசண்ட் சம்திங் அந்த மாதிரி வந்து கையில் அமௌண்ட்டே கொடுத்துட்டாங்க. மளிகை சாமானும் கொடுத்து நகையும் கொடுத்து தீபாவளி செலவுக்கு அமௌண்ட்டும் த்ரீ தௌசண்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். நம்ம வீட்டில் இருக்கிறோம், காசெல்லாம் எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில் கொடுப்பாங்க. ஸோ அந்த காசை வச்சு இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேஃப்டி பண்ணி எடுத்திங்கன்னா இந்த தீ நெக்ஸ்ட்டு தீபாவளிக்கு நீங்களும் வந்து ஒரு சூப்பரான நகை எடுக்கலாம், நகையும் எடுக்கலாம், நமக்கு வீட்டுக்கு மளிகை சாமானும் வந்துடும், குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு பட்டாசும் வரும். ஸோ நம்ம வந்து ஒரே ஒரு சீட்டு போட்டு வச்சா நமக்கு வந்து எல்லாமே இதில் கிடச்சிருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. பண்டு போடும்போது கண்டிப்பாக நல்லா சேஃபான இடமா, நம்மளுக்கு நம்ம கட்டின அமௌண்ட்டு ரிட்டர்ன் வந்துருமா அப்படின்றத நல்லா யோசிக்கோங்க. யா யோசிச்சுக்கோங்க, யார் உங்களுக்கு நல்லா கரெக்டாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கரெக்டாக போடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்கெல்லாம் நிறைய வந்து சீட்டிங் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் நீங்கள் நம்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏமாந்து போய் நிற்காதீங்க. அதனால தாங்க சொல்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த தீபாவளிக்கு எடுத்தேன். இப்போ எனக்கு தேவைன்னா நான் இந்த காயினை வந்து கொண்டு போய் அப்படியே கடையில் போட்டுட்டு கூட எனக்கு தேவையான ஏதாச்சும் ஜுவல்ஸ் நான் எடுத்துக்குவேன். பட் ஆனால் இந்த டைம் வந்து நான் இந்த காயினை போட மாட்டேங்க. இதை அப்படியே வச்சுருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம அமௌண்ட்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா தான் நான் ஏதாச்சும் ஒரு நகை எடுப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த நகை வாங்கினதுக்கு இதுதான் ரீசன். இப்படி தான் நான் வாங்கினேன், இந்த மாதிரி தான் நான் சேஃப்டி பண்ணி வாங்கினேன். நீங்களும் விருப்பம் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு இதே மாதிரி நீங்களும் ஏதாச்சும் பண்டு சீட்டு அந்த மாதிரிலாம் கட்டி கண்டிப்பாக நகை வாங்குங்க. நம்ம மிடில் கிளாஸ்லாம் வந்து மறுபடியும் சொல்கிறேங்க, அப்பப்போ நம்ம உடனே காசு சேர்த்து வச்சு உடனே எடு நகைலாம் எடுக்க முடியாது. இந்த மாதிரி சிறுவ சிறுவ ஏதாச்சும் நம்ம சேஃப்டி பண்ணி தாங்க எடுக்க முடியும். ஸோ இது வந்து நீங்கள் விருப்பம் இருந்துச்சுனாக்கா நான் பண்ண மாதிரியே நீங்களும் அதே மாதிரி நகை சீட்டு கட்டி நீங்களும் பண்டு சீட்டு கட்டி நகையெல்லாம் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Okay, bye, love you to all.